Hello everyone, welcome back to our channel Sharmila Mahalakshmi vlogs. நான் ஷர்மிளா. இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட 35வது நாளுங்க. ஸோ நம்மளால் 40 டேஸ் பண்ண முடியல, ஏன்னா கூப்பிட்டுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. ஸோ இதுதான் வந்து 35வது நாளோடு நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து திரும்ப டே 1லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும், நம்மளோட வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னா. ஏன்னா 48 டேஸ் நான் வேண்டிக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் நான் வேண்டியிருந்தேன். ஸோ பார்த்திங்கன்னா திரும்ப அகெயின் தான் நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். பட் என்ன நடந்துச்சு அன்னைக்குன்றதை நான் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. எப்பவும் போல் நான் வந்து காலையிலே எழுந்திரிச்சு ஒரு 3:30க்கெலாம் எழுந்திரிச்சு எப்பயும் போல் குளிச்சுட்டு கிளம்பி நான் சாமி கும்பிட்டுட்டு இருந்தோங்க. குப்பிட்டுக்கு கொஞ்சம் ஃபீவர் லைட்டாக இருந்துச்சு. ஒரு அவங்க ஹஸ்பண்ட் வீட்டில் விட்டுருந்தேன் நான். அங்கேயே ஒரு 3 டேஸ்க்கு மேலே ஃபீவர் இருந்திருக்கும் போல். நான் அவன் வீடியோ காலில் பார்த்துட்டு ரொம்ப டல்லாக இருக்கும், நான் இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டேன். இங்கே நல்லா இருந்தான். பட் வந்து திரும்ப அந்த ஃபீவர் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. காலையில் தூங்கி எழுந்திரிச்ச உடனே கொஞ்சம் நேரம் வாக்கிங் மாதிரி கூப்பிட்டு அப்படியே கீழே கூட்டிகிட்டு போயிட்டு அப்படியே ஏதாவது விளாட வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் விளாட வச்சேன். ஃபீவரோடு தான் வந்து அவன் ஜாலியாக தான் விளையாடிட்டு இருந்தான். பட் வந்து ரொம்ப அவன் ரொம்ப சொணங்க ஆரம்பிச்சிட்டான். ரொம்பவே டாய்ஸ் வேணும் அப்படி இப்படின்னு அடம் பிடிக்கவும் கடைக்கெலாம் போயிட்டு டாய்ஸ்லாம் வாங்கி கொடுத்துட்டு கூட்டிகிட்டு வந்தேன். பட் ரொம்ப முடியாமல் போயிடுச்சு. என்ன பிரச்சனை அப்படின்னா குப்பிட்டுக்கு செஸ்ட்டு ஃபுல்லாகவே வந்து ஃபுல் சளி ஆகிடுச்சு. கோல்டு வந்து அப்படியே ஃபுல்லாக இதாகிருக்கு. அவனுக்கு ரொம்ப நாளாகவே வாமிட் பிரச்சனை இருந்தது. என்ன சாப்பிட்டாலும் வாமிட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் அந்த சளியெல்லாம் அடைச்சி ஃபுல்லாக வந்து அவனுக்கு ப்ராப்ளமாக இருந்திருக்கு. ஸோ அதை வந்து ட்ரீட் பண்ணும்போது வந்து வெயின் மூலமாக நீங்கள் வந்து இன்ஜெக்ஷன் போடணும், அந்த இன்ஜெக்ஷன் மூலமாக தான் சரி பண்ண முடியும். ஸோ நீங்கள் ஒரு 3 டேஸ் அட்மிட் பண்ண சொல்லிட்டாங்க.
ஸோ அதனால் நாங்கள் அட்மிட் பண்ண வேண்டியதாக போயிடுச்சு. ஸோ அன்றைக்கி நடந்த கிளிப்பிங்ஸ் மட்டும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அன்றைக்கி கொஞ்சம் வளையல்ஸ்லாம் வாங்கியிருந்தேன். ஸோ இந்த ஆர்டர் பண்ண திங்ஸ்லாம் வந்துச்சு. ஸோ அதெல்லாம் காட்டியிருக்கேன். அதோட குப்புட்டு வந்து தேனிலேயே நட்டாத்தி அப்படின்ற ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டோம். ஸோ அங்கே நைட்டே அட்மிட் பண்ணிட்டோம். ரொம்ப ஃபீவராக இருந்தனால அன்றைக்கி நைட்டு பார்த்துட்டு ப்ளட் செக் பண்ணும்போது எப்போவுமே வந்து அந்த வைரஸ் இன்ஃபெக்ஷனாக இருக்கிறது பார்த்திங்கன்னா 6 பிலோ தான் இருக்கணுமா, 6க்கு கீழே தான் இருக்கணுமா பாயிண்ட்டு. பட் குப்பிட்டுக்கு 200 இருந்துச்சு. ஸோ அதனால் ரொம்ப சிவியராக இருக்குது, ப்ளட்டில் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கு, பாக்டீரியா இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ட்ரீட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அன்றைக்கி நைட்டு மட்டும்தான் ரொம்ப டல்லாக இருந்தான், எதுவுமே சாப்பிடலை. அடுத்த நாள் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். அப்படியே பார்த்திங்கன்னா நல்லா ஆக்டிவாகவே ஆகிட்டான். 3 டேஸ் கழித்து வரும்போது ரொம்ப சூப்பராக ஆகிடுச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வீட்டுக்கு போயிட்டோம். அங்கே போய்ட்டு ஃபிஷ்ஷிங் போகலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். ஹஸ்பண்ட்க்கு காலில் வந்து ஃப்ராக்சர் ஆகிருக்கு. ஸோ அதனால் உட்காந்து தான் இருக்க முடியும். ஸோ அதனால் உட்காந்துட்டு என்ன பண்ண முடியும், போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு ஃபிஷ்ஷிங் தான் வந்து கூட்டிகிட்டு வந்தோம். ஸோ ஃபிஷ்ஷிங் பண்ணிகிட்ருக்காரு. ஒரு 3 ஃபிஷ்ஷு கிட்ட பிடிச்சோன்னு நினைக்கிறேன். அந்த ஆற்றுலேயே வந்து ஃப்ரெஷ்ஷான ஃபிஷ்ஷு உடனே வந்து சமைச்சு சாப்பிட்டாச்சு. டேஸ்ட்டை பற்றி தெரியல, because நான் வந்து ஃபிஷ்ஷு சாப்பிட மாட்டேன் பெருசாக. ஸோ அதுவும் குழம்புல போடுறது சுத்தமாக சாப்பிட மாட்டேன். ஸோ ஃபிஷ் குழம்பு மட்டும் வச்சு நைட்டே வந்து செஞ்சு சாப்பிட்டாச்சு. இந்த அளவுக்கு இருட்டானதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு போனோம். அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா எங்கள் அக்கா பையன் ரித்தீஸ் வந்து வரைஞ்ச ஸ்டோரி. இந்த புக்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, கார்ட்டூன் ஸ்டோரி. ஸோ அந்த மாதிரி வந்து அவனே வந்து ஒரு ஸ்டோரி க்ரியேட் பண்ணி வரைஞ்சது ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ அதான் உங்களோட நான் ஷேர் பண்ணலான்ட்டு அப்படியே ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் இந்த ஒரு 48 டேஸில் உங்களோட நான் வந்து எல்லாமே வந்து ஷேர் பண்ணிக்கணும், என்னோடய லைஃப் அப்டேட்டும் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்றதுனால தான் நான் நிறைய விஷயங்கள் இதில் ஷேர் பண்ணுறேன். இல்லைன்னா நெகட்டிவிட்டி நான் இதில் வந்து ஷேர் பண்ணவே மாட்டேன். இப்போ குப்புட்டுக்கு வந்து காய்ச்சல் வந்தது, இந்த மாதிரி அட்மிட் பண்ணது எல்லாமே ஷேர் பண்ண வேணாம் தான் நினச்சிட்டேன். பட் வந்து இந்த மாதிரி 48 டேஸ் கம்ப்ளீட் பண்ண முடியாத ரீசனே அதான். ஏன்னா 3 டேஸ் நாங்கள் ஹாஸ்பிட்டலில் ஸ்டே பண்ண வேண்டியதாக போயிடுச்சு. அண்ட் அதுக்கப்புறம் மாமியார் வீட்டுக்கு போயிட்டேன். ஸோ அதனால் என்னால் எதுவுமே பண்ண முடியல. ஸோ அப்படியே விட்டாச்சு. ஸோ அகைன் நான் ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு நான் திரும்ப டே 1லேருந்து நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். அண்ட் இன்னும் நான் வந்து வீட்டுக்கு ஊருக்கு போகலங்க, சென்னைக்கு ஸ்டில் வந்து தேனியில் தான் இருக்கோம். ஸோ இன்னும் வீரபாண்டிக்கு எப்போ போவேன்ட்டு, சாரி சென்னைக்கு எப்போ போகிறேன்னு தெரில. ஸோ சென்னைக்கு போனதுக்கப்புறம் நார்மல் ரொட்டீன் வரும் இல்லையா, ஸோ ரெகுலராக நான் வந்து அப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ இங்கே வந்து கண்டினியூ பண்ண முடியல. பட் எனக்கு இதில் என்ன ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்கான விஷயம்னா, கூப்பிட்டுக்கு ரொம்ப நாளாக இந்த வாமிட் பிரச்சனை இருந்தது. ஸோ அது இப்போ கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிடுச்சு. ஸோ அதில் கொஞ்சம் ஹாப்பி. பட் இருந்தாலும் வந்து தம்பி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டான். இன்ஜெக்ஷன்லாம் போட்டு அதெல்லாம் பண்ணும்போது அவனுக்கு பயங்கரமான அழுகை, பாவமாக தான் இருந்துச்சு. இன்னொரு எனக்கு ஒரு வருத்தம் என்னென்னா, 48 டேஸ் கம்ப்ளீட் பண்ண முடியலன்றது. இன்னும் நான் வேண்டுனது என்ன, அதுக்கான எந்த ஒரு பலனும் கிடைக்கலையே அப்படின்ற மாதிரியும் இருக்குது. ஸோ ஏதோ ஒரு மிக்சடு ஃபீலிங்கில் இருக்குது. இந்த இயர் ஃபுல்லாக எனக்கு ஏதோ ஒரு மாதிரியாகவே இருக்குது. ஜனவரி 1லேருந்து எனக்கு வந்து இந்த வருஷம் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் கேள்விப்பட்டேன். பட் எனக்கு எல்லாமே வந்து அடி மேலே அடி விழுகிற மாதிரி இருக்குது. ஸோ பார்க்கலாம், எதாக இருந்தாலும் பாசிட்டிவாக ஃபேஸ் பண்ணலாம். நான் முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவிட்டியை மட்டும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ நான் இதோட முடிக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.